சரி, முதல்ல நம்ம பண்ணக்கூடியது யோகி தண்டாசனா. இப்போ பாருங்கள், கால் அந்த மாதிரி வச்சுக்கிடணும். கால் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கவனம் வந்து வெதரில் இருக்கணும். உள் மூச்சு மூலமாக வெதரை அப்படியே தூக்கணும். உள்ளே இழுக்கிற மூச்சில் அந்த வெதர் வந்து அப்படி மேலே ஏறணும். வெளி மூச்சு மூலமாக நமது லிங்கத்துடைய தலைப்பகுதியில் ஒரு அசைவை உருவாக்கணும். அப்படி ஒரு பிராணனை பண்ணிட்டு தான் இந்த ஆசனங்களை பண்ணணும். இதுக்கு நாம் பண்ணக்கூடிய முத்திரை தான் அஸ்வினி முத்திரை. அதாவது மூச்சை இழுக்கும் பொழுது மலத்துவாரத்தை இறுக்கி பிடிக்கணும். மூச்சை விடும் பொழுது மலத்துவாரத்தை ரிலீஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், ப்ரீத் இன், மலத்துவாரத்தை இறுக்கி பிடிக்கணும். ப்ரீத் அவுட், மலத்துவாரத்தை ரிலீஸ் பண்ணணும். இதை வேகமாக செய்யணும். Breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. சொல்கிறது புரியுதா? ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டுக்கு புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க சீக்கிரமா. சரி, நான் இப்போ வந்து 1 அப்படின்னா மலத்துவாரத்தை இறுக்கி பிடிச்சி அப்படியே ரிலீஸ் பண்ணணும். 2 இறுக்கி பிடிச்சி ரிலீஸ் பண்ணணும். இல்லை ஆன்லைன் ஸ்டூடெண்ட் யாருக்கும் இந்த அஸ்வினி முத்திரைன்னா என்னன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி யாரும் சொல்கிறீங்களா? சரி, ரெடி. இப்போ நான் 1 அப்படின்னு சொல்லவும் மலத்துவாரத்தை இறுக்கி பிடிச்சி அப்படியே ரிலீஸ் பண்ணணும். இல்லைன்னா ஒன்று செய்யுங்க, நான் சோ SO so சொல்லும்போது மலத்துவாரத்தை இருக்கணும். ஹம் HUM ஹம்னா ரிலீஸ் பண்ணணும். எல்லோரும் கரெக்டாக பண்ணணும். எல்லோரும் கவனம் மலத்துவாரத்தில் இருக்கட்டும். Easy. So hum so hum so hum so hum so hum so hum so hum.
So hum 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 so hum. Relax. இப்போ நான் சோன்னு சொல்லும் பொழுது வெதரில் கவனத்தை வைக்கணும். இந்த மலத்துவாரம் வந்து நம்ம வெதரில் இருக்கிற மாதிரி பாவனை பண்ணிக்கிடணும். எப்படி நீங்கள் மலத்துவாரத்தை இறுக்கி பிடிச்சிங்களோ அதே மாதிரி வெதரை மனசினால் இறுக்கி பிடிக்கணும். நான் சோன்னு சொல்லும்போது மூச்சை இழுத்துக்கிட்டு வெதரை இறுக்கி பிடிக்கணும். ஹம்முன்னு சொல்லும் பொழுது லிங்கத்தின் தலை வழியாக மூச்சை வெளியே விடணும். நல்லா பாருங்க. சோ ஹம் சோ ஹம். அப்படி நீங்கள் மூச்சை இழுக்கிறது வெதரை இறுக்கி பிடிக்கணும். மூச்சை விடுறது லிங்கத்தின் வழியாக விடணும். ஹம் சோ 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 ஹம். ரிலாக்ஸ். இயல்பான சுவாசத்தை கவனிங்க.